ஹலோ மக்களே, ரொம்ப ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அண்ட் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய புதினா சாதம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் பெரிய வெங்காயம் இல்லைன்னா நாலு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதை நான் சேர்க்க மறந்துட்டேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சிடலாம். இப்போ நல்லா லிக்யூடாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக நிலக்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். என்னோடய இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போது கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெயில் காலத்தில் கிச்சனில் நின்று சமைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி புளி சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது அதுக்கு தேவையான உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது அந்த புதினாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஆல்ரெடி வடித்து வச்சுருக்கிற வடித்து ஆற வச்ச சாதம் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ சாதம் நல்லா எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் இது கூட சேர்த்து, நெய் ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை, எக் ஃப்ரைலாம் இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.